Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்துட்டு நான் வெங்காயத்தோட தண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இது இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இதை வந்துட்டு கழுவி க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்துட்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டதும் உடனே வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனோட தண்டை வந்துட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ்க்கு இதை வந்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த தண்ணி நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆகுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்பைசஸை வந்து ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மல்லித்தூள், மிளகாத்தூள் நான் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் வந்துட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், மசாலாவோட பச்சை வாடை போயிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு ஒரு 2 முட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
முட்டை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட Spring Onion Poriyal வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான பொரியலாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you all.